இன்னைக்கு எவ்வளவு பேர் சொல்லலாம், நாங்க தான் இன்னைக்கு சிங்கம் காட்டுக்கு வந்தா வேட்டையாடுவோம் சிங்கம்னு. ஒரு கட்சி தொண்டை மேல ஏற போறான்ட்டு ரேம்ப்ல வந்து கிரீஸ் தடுறாங்க. எங்க தலைவர் அப்படி கிடையாது, தொண்டனை தொண்டனை மதிப்பாரு.
அவர் உடம்பு சரியில்லாதப்ப அவர் வரல, ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்பையும் வரல, வீட்டுல இருந்தப்பையும் அவர் வரல.
ம்.
இப்ப மட்டும் சொல்றாங்கன்னா அது மதுரை, அதாவது சிவன் கோயில்ல போய் சிவனை தானே கும்பிட முடியும்.
ம்.
மதுரைக்கு போனா கேப்டனை பத்தி தானே பேச முடியும், வேற யாரை பத்தியும் அங்க பேச முடியாது.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
உண்மையா இருந்தா கேப்டன் வந்து உடல்நல பத்து வருஷமா இருந்தாரு தெரியுமா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவு அளிச்சிருப்பேன் கண்டிப்பா. கேப்டனுக்கு வந்து உண்மையா இருந்தா விஜய்க்கு நான் ஆதரவு தெரிஞ்சிருப்பேன்.
கூட என் கூட பழகுற வாய்ப்பு கிடைக்கல. இவர் எம்ஜிஆர் கூட பழகுறதுக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும்? இன்னைக்கு ஏன் சொல்ற கேப்டன் பேரை சொல்லாம எந்த அரசியல் கட்சியும் அரசியல் நடத்த முடியாது.
தலைவர் ஒரு அஞ்சு வருஷம் உடம்பு சரியாம இருந்தார். லாஸ்ட் பொதுக்குழு கூட்டம் டிசம்பர் பதினாலாம் தேதி மானாவாரத்தில் நடந்தது. தலைவர்லாம் இப்போ வரும்போது எங்கெல்லாம் ரத்தம் கொதிக்குது. அப்ப வந்து ரெண்டு வருஷம் உடல்நிலை ரொம்ப தலைவர் மோசமடைஞ்சார். அப்ப பார்க்காத ஒரு தம்பி இப்போ ஏன் சொல்ற அனுதாபம் அலை அடிக்கும் கேப்டன் ஏற்பு சக்தி அங்க வெற்றியோ தோல்வியங்க இந்த சிகப்பு மஞ்சள் கருப்பை விட்டு என்னைக்கு நாங்க போக மாட்டோங்க.
மூணாவது படம் நாலாவது படமே இவர் கேப்டன் பிரபாகரன் இலங்கையில போயிட்டு தமிழ்நாடு விஜயகாந்த் ரசிகர் மன்ற சார்பாக போராட்டம் பண்ணாரு. விஜய் என்ன பண்ணிருக்காரு? விஜய் மக்கள் இயக்கம் என்ன பண்ணிருக்கு?
யாருடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவையில்ல, மக்கள் சப்போர்ட் இருக்கு அங்க கேப்டனுக்கு. கேப்டன் சொல்லியிருக்காரு இல்லையா, இத்தனை பேர் இருக்கீங்க, நானும் என் பொண்டாட்டி என் பிள்ளைங்களும் வந்தா வீட்டுக்கு ஒரு வேளை கஞ்சி கொடுக்க மாட்டீங்களா?
எந்த இடத்தை நீ அழிக்க நினைச்சாயோ, எந்த இடத்துல தலைவர் தான் சொந்த வேற சிந்தி சம்பாதிச்சு கட்டின ஆண்டாள் அழகர் மண்டபத்தை இடிச்சாயோ, அதே இடத்துல அதே தமிழ்நாட்டுல இனி கேப்டனோட கோவில் கோயம்பேடு என்ற அங்கீகாரம் அறிஞ்சு கேப்டன் என்ற கோயில் அங்கீகாரமா செயல்பட்டு கொண்டிருக்குது.
இப்போ விஜய் அவர்களும் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
கேப்டன் அவர்களால் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அவரும் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. கேப்டன் அவர்களே எங்களுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லி மாநாட்டுல எல்லாம் சொல்லியிருக்கலாம் பாக்குறேன்.
ஆ, அது வந்து விஜய பத்தி நான் என்ன பாக்குறேன்னா, அவரு பிரபலம் ஆவறதுக்கு அவரை யூஸ் பண்ணியிருக்காரு.
நீங்க விஜய் பத்தி எப்படி பாக்குறீங்க?
அதான்.
ம்.
ஏன்னா அவரு இறந்தப்ப கூட ரொம்ப லேட்டா தான் அவர் வந்து பார்த்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் இல்லாம அவரோட கட்சியில பேசியிருக்காரு, என் அண்ணா அப்படி சொல்லி அவரோட பேரை யூஸ் பண்ணியிருக்காரு. நான் பார்த்தேன் அதை.
ம்.
அவரோட அடுத்த கட்ட வெற்றிக்கு போகணும்னா இவரை யூஸ் பண்ணா மேல வரலான்ற ஒரு இதுக்கு.
யூஸ் பண்றதா இருக்குங்களா? உணர்வுபூர்வமா இல்ல நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ?
அவர் யூஸ் பண்ணணும் தான் நினைக்கிறாரு அப்படின்னு பாக்குறேன்.
ஆமா, என் என் மனசுக்கு அதான் படுது. ஏன்னா அவரோட இதை வச்சு அவரை மட்டும் பேசியிருக்கலாம்ல.
ஆ. ம்.
இப்ப இவரை எடுத்து பேசணும்னு அவசியம் இல்லைல்ல. இப்ப இவரை யூஸ் பண்ணா அவரோட மக்கள் பாதி பேர் இருக்காங்க, முக்காவாசி.
ம். ம்.
அவரும் வந்து இதுல ஓட்டு போடுவாங்க, மக்கள் கட்சி அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு யூஸ் பண்றாரு.
ம். தேமுதிக வந்து இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணிகள் ஏற்கனவே அதிமுகவோட கூட்டணியில இருக்காங்க. இப்போ அதிமுக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, விஜயோட மாறணும், விஜயோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தனிச்சே இருந்தாலும் நாங்க நாங்களா தான் இருப்போம் கண்டிப்பா.
சரி.
சரி.
யாருடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவையில்ல. மக்கள் சப்போர்ட் இருக்குது அங்க கேப்டனுக்கு. கேப்டன் சொல்லியிருக்காரு இல்லையா, இத்தனை பேர் இருக்கீங்க, நானும் என் பொண்டாட்டி என் பிள்ளைங்களும் வந்தா வீட்டுக்கு ஒரு வேளை கஞ்சி கொடுக்க மாட்டீங்களா, கிளாஸ்ல கொடுத்தா கூட நான் வாங்கி குடிச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
எந்த அரசியல்வாதம் அப்படி சொன்னது கிடையாது.
ம்.
ஆனா நம்ம கேப்டன் அப்படி வந்து எங்க கேப்டன் அப்படி சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ஏன் சொல்லியிருக்கிறாருன்னா மக்களை நம்பி இப்ப விட்டுட்டு போயிட்டாரு அவரு. அப்ப நாங்க மக்கள் கண்டிப்பா அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம், கண்டிப்பா பெண்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
ம்.
தனிப்பட்ட கட்சியா இருந்தா சந்தோஷம் தான்.
ம்.
இணைஞ்சு எது பண்ணாலுமே அது கரெக்டாக வராது.
ம்.
பார்ட்னர்ஷிப்புன்னு போட்டாலே யாருன்னா ஒரு சைடு ப்ராப்ளம் வரும்.
ம்.
தனி கட்சியா இருந்தா நம்ம எதையுமே நம்ம தனிப்பட்ட முறையா எடுத்து பண்ணலாம்.
ம். இல்ல, போன முறை அதிமுக கூட்டணிகள்ல இருந்தாங்க. இந்த மாதிரி விஜயோட சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா? அந்த மாதிரி சேருவதற்கு வாய்ப்பு?
நல்லா இருக்குமான்னா அவங்க தான் டிசைட் பண்ணும்.
ம்.
ஆனா என் கருத்து என்னன்னா, அவங்க தனிப்பட்ட இதுவா நம்ம கேப்டன் வந்து தனிப்பட்ட கட்சியா இருந்தாரு, அதே மாதிரி கடைசி வரையும் இருந்தா ரொம்ப சந்தோஷம்.
அது எங்கள் கேப்டனும் எங்கள் அண்ணியாரும் கழக இளைஞர் அணி தலைவர் விஜய் பிரபாகரன். ஆனால் கரெக்டான ஒரு முடிவு எடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இந்த அந்த நம்பிக்கை ஃபுல்லாக இருக்குது.
தமிழ்நாட்டை ஆண்ட ரெண்டு ஜாம்பவான், புரட்சி தலைவி அம்மா, ஐயா டாக்டர் கலைஞர்.
ம். ம்.
இன்னைக்கு எவ்வளோ பேர் சொல்லலாம், நாங்கள் தான் இன்னைக்கு சிங்கம் காட்டுக்கு வந்தால் வேட்டையாடுவோம் சிங்கம்னு.
ம்.
எங்க சிங்கம் கருப்பு சிங்கம் பாருங்க, தில்லா சொல்லுவாங்க.
ம். ம்.
இன்னைக்கு கூட பாருங்க, ரத்தம் நாடி நரம்பு எல்லாம் கேப்டன் தான் ஊறி போயிருக்கு.
ம்.
புரியுங்களா? இன்னைக்கு எவ்வளோ பேர் வெற்றிடம் வெற்றிடம் இல்லாத இடத்த வெற்றிடம் நிரப்பதான் பாதி பேர் வராங்க.
ம்.
வெற்றிடம் அந்த இடத்துக்கே ஒரு கேப் இல்லாமல் இருந்தது. இந்த பக்கம் ஐம்பது பர்சன்ட் அதிமுக, அந்த பக்கம் திமுக, ரெண்டு பேரும் மாறி இந்த இயக்கத்தை உடைச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கட்சி கூட உட்கார முடிய முடியாத இடத்துல எங்க தலைவர் உட்காந்தாரு.
ம்.
ஒரு கட்சி தொண்டை மேலே ஏற போறான்ட்டு ரேம்பில் வந்து கிரீஸ் தழுவுறாங்க. எங்க தலைவர் அப்படி கிடையாது, எங்க அண்ணியாரும் சரி, காலில் கொஞ்சம் உயாதணும், போய் உங்க அப்பா அம்மா காலில் உயரணும். இப்போ எங்க தலைவர் தான் கை போடுவார், தொண்டனை தொண்டனை மதிப்பாரு.
ம்.
தொண்டை வந்து என் உயிர், என் தொண்டை வந்து கோடீஸ்வரன் லட்சாதிபதி கிடையாது.
ம்.
எல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு ஐநூறுவா சம்பாதிக்கிறான். கட்சி இயக்கத்துக்கு மக்களுக்காக ஒரு முந்நூறுவா செலவு பண்ணுவோம், குடும்பத்தை இரநூறுவா செலவு பண்ணுவோம்.
ம்.
நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு கூட பாரு, நான் நாலு இடத்துல அன்னதானம் பண்ணேன், சொந்த காசு தான்.
ம். ஒரு சின்ன இது என்னன்னா, இப்போ தமிழக வெற்றி கழகத்தை ரெண்டாவது மாநாடு நடந்துச்சு. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அதான் சார்
என்னன்னா, ஏற்கனவே வந்து premalatha vijayakanth அம்மையாரை கூட ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்ல கூட சொல்லியிருந்தாங்க, அவங்க கட்சி ஆரம்பிக்கும் போதோ அல்லது உடல்நிலை சரியில்லாத போதோ சந்திக்காம இப்போ திடீர்னு இந்த மாதிரி சொல்வதுங்கிறத பத்தி சொல்லியிருந்தாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
சார் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் என் அண்ணன்.
ம்.
இது தலைவர் ஒரு அஞ்சு வருஷம் உடம்பு சரியாம இருந்தார். லாஸ்ட்டு பொதுக்குழு கூட்டம் டிசம்பர் பதினாலாம் தேதி வானாவரத்தில் நடந்தது. தலைவர்லாம் இப்போ வரும்போது எங்கெல்லாம் ரத்தம் கொதிக்குது. அப்போ வந்து ரெண்டு வருஷம் உடல்நிலை ரொம்ப தலைவர் மோசமடைஞ்சார். அப்போ பார்க்காத அப்போ பார்க்காத ஒரு தம்பி இப்போ ஏன் சொல்கிறேன், அனுதாபம் அலை அடிக்கும் கேப்டன் ஒன்ற ஏற்பு சக்தி அங்கே ஏ வெற்றியோ தோல்வியங்க, இந்த சிகப்பு மஞ்சள் கருப்பை விட்டு என்னைக்கு நாங்கள் போக மாட்டோங்க.
அமெரிக்கா இருந்தார்.
ம்.
உண்மையான தொண்டர்கள்
ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி இயக்குற தலைவர், ரெண்டாயிரத்தி ஆறுல போட்டி விருதாச்சலம் யாரோட கோட்டை? பாமக கோட்டை. அந்த கோட்டையில தனியான போட்டி போட்டி நீங்க யாரோ எல்லாம் போட்டி போடலாம் தனி. எங்க தலைவர் ரெண்டாயிரத்தி அஞ்சுலே தனித்து போட்டி, அதிமுக ஒரு கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி, ரெண்டு கூட்டணி வச்சு தனித்தே ஜெயிக்கிறீங்க. நீங்க விஜய் வந்து முதல்ல அவர் நின்று ஜெயிக்கிடுங்க.
ம்.
நான் வர வேணா சொல்ல, அரசியல் யாரும் வரலாம், மக்கள் நல்ல செய்ய வரலாம். ஆனா எங்க தலைவரோட இடத்தை எந்த ஒரு அரசியல் கட்சி இயக்க தலைவரும் நிரப்ப முடியாது.
சரி.
ஏன்னா இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, இதை பாருங்க, எங்க உடம்பு நாடி நரம்பு ரத்த சதெல்லாம் கேப்டன் தான். எந்த இடத்தை நீ அழிக்க நினைச்சாயோ, எந்த இடத்துல தலைவர் தான் சொந்த வேற சிந்தி சம்பாதிச்சு கட்டின ஆண்டாள் அழகர் மண்டபத்தை இடிச்சாயோ,
ம்.
இந்த இடம் கோயில் ஆகி
அதே இடத்துல அதே தமிழ்நாட்டுல இனி கேப்டனோட கோவில் கோயம்பேடு என்ற அங்கீகாரம் அறிஞ்சு கேப்டன் என்ற கோயில் அங்கீகாரமா செயல்பட்டு கொண்டிருக்குது. இன்னும் பல நூறு ஆண்டுகள் கடந்தாலும் சரி, கேப்டன் என்ற ஒரு சகாப்தம்.
இப்போ விஜய் அன்னைக்கு மாநில மாநாட்டுல வந்து அண்ணன் ரெண்டாவது மாநாட்டுல வந்து எங்க அண்ணன் விஜயகாந்த் அப்படி எங்க அண்ணன் கேப்டன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ரெண்டாவது எப்ப சொன்னாரு? ரெண்டாவது மாநாட்டுல அவர் என்ன சொன்னாரு? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு?
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னாரு.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் நாங்க அதான் சொல்லுவாருன்னு நினைச்சேன் எங்களை. ஆனா எம்ஜிஆர் சொன்னார்.
ம்.
எம்ஜிஆர் கூட என் கூட நான் இப்போ பழகுற வாய்ப்பு கிடைக்கல. இவர் எம்ஜிஆர் கூட பழகுறதுக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும்? விஜயகாந்த் கூட வாய்ப்பு கிடைச்சுன்னா அவங்க அப்பா இருந்தாரு, வளர்த்தாரு. அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது.
ம்.
என் தலைவனும் மறக்க மாட்டாரு, மறக்கவும் இல்லை.
ம்.
அதனால செந்திரபாண்டியில அறிமுகப்படுத்தினாரு காசே வாங்காம.
ம்.
இன்னைக்கு ஏன் சொல்ற கேப்டன் பேரை சொல்லாம எந்த அரசியல் கட்சியும் அரசியல் நடத்த முடியாது. இவர் இல்ல எவரும்.
அவர் உடம்பு சரியில்லாதப்ப அவர் வரல, ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்பையும் வரல, வீட்டில் இருந்தப்பையும் அவர் வரல.
ம்.
விஜய் வந்து கேப்டனை விட சின்ன வயசு தான், அவங்க இறங்கி வந்து பேசலாமே அண்ணியார்கிட்ட, ஒன்றும் குறைஞ்சிட மாட்டாங்களே.
ம்.
இப்போ மட்டும் சொல்றாங்கன்னா அது மதுரை, அதாவது சிவன் கோயில்ல போய் சிவனை தானே கும்பிட முடியும்.
ம்.
மதுரைக்கு போனா கேப்டனை பத்தி தானே பேச முடியும், வேற யாரை பத்தியும் அங்க பேச முடியாது.
ம்.
அதனால அவர் கேப்டனை பத்தி பேசியிருக்காரு.
கேப்டன் அவர்களால் சினிமாவுக்கு சினிமாவுக்கு கொண்டு வரப்பட்டவர் தான் விஜய். கேப்டன் அவர்கள் மூலமா தான் வந்தாரு.
சரி,
இன்னைக்கு கேப்டன் போல அவரும் அரசியல் சினிமாவை விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
கேப்டனு அரசு இது இப்போ சினி பீரியடு தான் இல்லைன்னு சொல்லல, அவரும் நடிச்சு தான் வந்தார்.
ம். ம்.
ஆனால் அவர் நடிச்சு வந்தால் அவர் மூணா மூணாவது படம் நாலாவது படமே இவர் கேப்டன் பிர பிரபாகரன் இலங்கையில் போயிட்டு தமிழ்நாடு விஜயகாந்த் ரசிகர் மன்ற சார்பாக போராட்டம் பண்ணார். விஜய் என்ன பண்ணியிருக்காரு? விஜய் மக்கள் இயக்கம் என்ன பண்ணியிருக்கு? தமிழக வெற்றி கழகத்தை விட்டுருங்க, அது இப்போ வந்து கட்சி.
ம். ம்.
விஜய் மக்கள் இயக்கம் ஒரு கம்மியாக வந்து எத்தனை இப்போ விஜய் வந்து ஒரு முப்பத்தி மூணு வருஷம் இருக்குமா சினி பீரியடில்?
ம். ஆமா.
இந்த முப்பத்தி மூணு வருஷத்தில் என்ன பண்ணியிருக்க? ஒன்றுமே கிடையாது. எங்கள் தலைவராக மூணாவது படத்துலேருந்தே அவர் ரசிகர் மன்ற மூலியமாக எவ்வளோதான் பண்ணியிருக்காரு.
ம்.
நாங்கள் சொல்லி காமிக்கல, கேப்டனோட விஜய் ஒப்பிடாதீங்கன்னு தான் சொல்கிறேன்.
ம். எங்க அண்ணன் திடீர்னு ஒரு பேசுறாங்க.
என்னன்னா அண்ணன்னா என்னன்னா அண்ணன்னு சொல்ல முடியும், அதுக்காக அண்ணன் ஆயிட முடியாதுல்ல.
திடீர்னு என்ன சொல்றாருன்னா இவ ம்.
எல்லாருக்கும் தெரியும்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா யார் அண்ணன் யார் தம்பின்னு?
ஆ. திடீர் பாசமா திடீர்னு இப்படி கேப்டன் அவர்கள் மேல திடீர் பாசமா விஜய்க்கு?
தலை அது திடீர்னு பாசமா கிடையாது, அதுதான் அரசியல் பாசம். இப்பதான் அரசியலை கத்துக்கிறாரு விஜய்.
ம். இன்னைக்கு அரசியல்ல வந்து கேப்டனுடைய வாரிசாக நீங்க யாரை நினைக்கிறீங்க? விஜய் நினைக்கிறீங்களா, விஜய் பிரபாகரன் நினைக்கிறீங்களா, யாரை நினைக்கிறீங்க?
எங்களுக்கு பெரிய தம்பி தான். சின்ன தம்பி சினிமாவில் போயிட்டாங்க, பெரிய தம்பி தான் ஃபுல்லா.
ம்.
ரெண்டு பேருமே அவங்க வாரிசு தான்.
ம்.
ஆனாலும் முழுக்க முழுக்க தம்பிக்கு தம்பி சம் சண்முக பாண்டியன் வந்து அரசியல்ல நின்னப்போ வந்து என்ன சொல்றது, ரொம்ப அவர் உடஞ்சு போயிட்டாரு. ஆனா அவர் தோக்கல, தோக்க அடிக்க தான் பட்டாரு. உங்களுக்கே நல்லா தெரியும், இது வரைக்கும் எந்த எலெக்ஷன் டைம்லயும் இத்தனை மாசத்துக்கு பெட்டியை வச்சிருந்து காவ காத்தது எங்கேயுமே கிடையாது.
ம். ம்.
இந்த இதுல தான் அந்த மாதிரி நடந்திருக்கு.
ம்.
அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் பிரபாகரன் தோக்கல, தோக்கடிக்கப்பட்டார். எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஜெயிச்சவர் தான்.
ம்.
அவர் பையன் நின்று எப்போ தோத்தாரு? தோத்தார் அவர் தோக்க அடிச்சாங்க. எப்போ? எல்லாருக்கும் பத்து மணிக்கு ரிசல்ட் வந்துச்சு.
ம்.
எல்லாருக்கும் பத்து மணிக்கு ரிசல்ட் வந்துச்சு. என் என் பிள்ளைக்கு எப்போ ரிசல்ட் வந்துச்சு? என் தம்பிக்கு நைட்டு ஒரு மணிக்கு.
ம்.
ஒரு மணிக்கு தான் வருமா? எப்போ? இதுக்கு முன்னாடி அந்த அரசியல் வரலாற்றில் ஒரு மணிக்கு ரிசல்ட் வந்து யாருக்கு தெரியுமா? கண்ணப்பனுக்கு, திருப்பத்தூர் தொகுதியில், சிவகங்கையில்.
ம்.
அதுக்கு முன்னாடி யாருக்கா வந்திருக்கா ஒரு மணிக்கு?
ம். ம்.
அவருக்கு வந்துச்சு. அதுவும் ஏமாற்று, அவர் கேஸ் போட்டார். இப்போ என் தம்பிக்கு வந்ததும் ஒரு மணிக்கு.
ம். ம்.
ஏன் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அந்த ஒரு தொகுதி மட்டும்தான் ஒரு மணி வரைக்கும் என்ன என்ன கம்ப்யூட்டர் பிரச்சனை ஆயிடுச்சா?
வெறும் ஓட்டுக்காக தான் கேப்டனை விஜய் இந்த பேர் பயன்படுத்துறாருன்னு சொல்ல வரீங்க?
அது உண்மைதான், ஓட்டுக்காக தான்.
ஆ.
உண்மையா இருந்தா கேப்டன் வந்து உடல்நல பத்து வருஷமா இருந்தாரு தெரியுமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவு அளிச்சிருப்பேன் கண்டிப்பா.
ம்.
கேப்டனுக்கு வந்து உண்மையா இருந்தா விஜய்க்கு நான் ஆதரவு தெரிஞ்சிருப்பேன்.
ஏன் உண்மையிலே?
தேமுதிக எல்லாமே சப்போர்ட் பண்ணும்.
ஆ.
இன்னைக்கு வரைக்கும் எங்க அண்ணியார் வந்து விஜய் விஜய் சப்போர்ட்டாக தானே எங்க வீட்டு புள்ள அப்படின்னு சொல்றாங்களா, அது எதனால?
ம்.
ஒண்ணுமே கிடையாது. அவங்க வந்து கரெக்டாக எப்படின்னா கேப்டன் எப்படியோ அதே வழி அண்ணியார், அவ்வளோதான்.
ம்.
விஜயா வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஓட்டு தான், அரசியல் தான்.
ம்.
நான் ஒரு அரசியல் நாடகம் தான்.
ம். இப்போ இன்னைக்கு கேப்டன் அவர்கள் இருக்கும்போது எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு இருந்தாங்க. இன்னைக்கு இவ்வளோ பெரிய தொண்டர்கள் இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய தொண்டர்கள் வராங்க, எப்படி பாக்குறீங்க மேடம் இந்த விஷயத்த?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இங்க வந்ததும் இவ்வளோ ஜனத்தை பார்த்தோன்னே ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு.
அவர் இல்லைங்கிற ஒரு குறை மட்டும்தான்.
ம்.
மக்கள் எல்லாருமே காலையில இருந்து பசி பட்டினின்னு கூட பார்க்காம, நிஜம் உங்க இல்லை, வெறும் நிழல் மட்டும்தான். அதை பாக்குறதுக்காக கூட மக்கள் காத்திருந்து பசியோட பட்டினியோட இருந்து அவர் இங்க இருக்கிறாருங்கிற நம்பிக்கையில காலையில இருந்து இங்க வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
கேப்டன் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர், ஓகேவா?
ம்.
அவர் வந்து நான் மற்றவங்க தெய்வம், என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு கடவுள்.
ம்.
அப்படி அப்படி நினச்சி தான் நம்மளாம் இருந்துகிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தெல்லாம் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்கள் தான் எங்க தலைவர்.
ம்.
லஞ்ச லாவண்யம் ஊழல் இது எதிர்க்க தான் தலைவர் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை இயக்கத்தை ஆரம்பிச்சார்.
ம்.
சார், நான் துபாயில் வேலை பார்த்தேன். பன்னெண்டு வருஷமாக வேலை பார்த்தேன்.
ஆ. ஆ.
வேலை பார்த்துட்டு கேப்டன் இறந்துட்டாருன்னு காலைல செய்தி வருது.
ஆ.
செய்தி வந்தோடனே நான் உடனே ஊருக்கு போகணும்னு கிளம்புறேன்.
ம்.
இது தமிழ்நாடு இல்லைப்பா, உடனே ஊருக்கு போகிறதுக்கு உடனே கிளம்பி போக முடியாது.
ம்.
இது வந்து இங்கே ரூல்ஸ் இருக்குது, நீ எழுதி கொடுக்கணும், ஒரு வாரம் ஆகணும், பத்து நாள் ஆகணும். இல்லைங்க, எங்கள் அம்மா அப்பா, உங்கள் அம்மா அப்பா இல்லைல்ல, நடிகர் தானே, இது எங்கள் அம்மா அப்பாவுக்கு மேலே அப்படின்னு.
ம்.
இல்லை கொடுக்க முடியாது, நாங்கள் ஒரு வாரம் ஆச்சு, கேன்சல் பண்ணிட்டு வந்தேன்.
ம்.
நேராக துபாயிலேருந்து வந்து ஏர்போர்ட்லேருந்து வந்து நேராக இங்கே தான் வந்து என் தலைவனை வழங்கிட்டு தான் நான் வீட்டுக்கே போனேன். ஏன்னா என் அம்மா அப்பா என்னை வளர்த்து, அம்மா அப்பாவுக்கு நிகர் யாரும் கிடையாது. ஆனால் அதுக்கு மேலே இவர், அந்த அளவுக்கு என் உயிர். அவர் பணத்துக்காக சம்பா இது பண்ணியிருந்தா நடிச்சுக்கிட்டே இருந்திருப்பார். இப்படி வர வேண்டிய அவசியம் எங்கள் அம்மாட்ட நான் எடுத்து சொல்லுவேன்.
ம்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.